உங்கள் நடுவிலே இருக்கிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால இந்த கால வேளையில உங்களை வாழ்த்துகிறோம். பிரியமானவர்களே, ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஐந்து. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவனை நம்முடைய வாழ்வின் மையத்தில, குடும்பத்தின் நடுவில, ஊழியத்தின் நடுவில நாம் வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தடுமாற்றம் இல்லாமல் தேவனிடத்திலிருந்து உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவனுடைய விருப்பமும் அதுதாங்க. ஆண்டவர் மோசே இடத்துல, நான் அவர்கள் நடுவில வாசம் பண்ண எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி கட்டளையிட்டார். இஸ்ரவேல் நடுவுல வாசம் பண்ண விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, லேவியராகம புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவர்கள் நடுவில உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று சொல்லுகிறார். நாம் தேவனை நம்முடைய வாழ்வில மையத்துல வைக்கும்போது நாம் தேவனை ஆராதிக்கிறவர்களாய் இருக்கிறோம். நாம் அவருடைய பிள்ளைகள் என்பதை அடையாளம் படுத்திக் கொள்ளுகிறோம். மாத்திரமல்ல, யோர்தான் நதியை இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து வரும் பொழுது தேவ பிரசன்னத்தை சுமக்கிற உடன்படிக்கை பெட்டி யோர்தான் நடுவில சுமந்து நிற்கப்பட்ட பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் யோர்தான் நதியை கரப்புரண்டு ஓடின அந்த நேரத்துல யோர்தான் நதியை சுலபமாய் கடந்து சென்றார்கள். வனாந்திர பாதையிலும் இஸ்ரவேல் நடுவுல பன்னிரண்டு கோத்திரத்தின் நடுவுல ஆசாரிப்பு கூடாரம் ஸ்தாபிக்கப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையில வனாந்திர பாதையா இருந்தாலும், அது தண்ணீர் நிறைந்த பாதையா இருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில தேவனை நம் மையத்துல வைக்கும் பொழுது தடுமாற்றம் இல்லாமல் பாதுகாப்போடு நாம் முன்னேறுவதற்கும் ஆசீர்வாதத்தோடு நாம் செயல்படுவதற்கும் வழிவகைகளை ஏற்படுத்தும். அது மாத்திரமல்ல, சாலொமோன் இடத்துல கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தைகளை அவர்கள் கை கொண்டு நடக்கும்போது நான் அவர்கள் நடுவில இருந்து அவர்கள் தேவனாய் இருந்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று சொல்லி ஒன்னு ராஜாக்கள் புத்தகம் பதிமூணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்ம இருதயத்துல, உங்க இருதயத்துல ஒரு காரியத்தை பதிவு பண்ண விரும்புகிறார். நம்முடைய வாழ்வின் ஓரத்துல அல்ல, மையத்துல கர்த்தரை வைக்கும்போது நிச்சயமாகவே நாம் அசைக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, ஒரு நாளின் துவக்கத்திலேயே தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக் கொள்ளுகிறோம். இப்படிப்பட்ட விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்கலாம். நாம் ஜெபம் பண்ணுவோம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்து சொன்னாரே, ரெண்டு மூன்று பேர் என் நாமத்துல கூடும்போது அவர்கள் நடுவில நான் இருக்கிறேன் என்று சொன்னாரே, அப்படியா எங்கள் நடுவில வாசம் பண்ணி எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை நாங்கள் விசுவாசித்து எந்த நிலையிலும் உம்மை எங்கள் வாழ்க்கையில் நடுவில வைத்து நன்மைகள் பெற்றுக்கொள்ள எங்க ஒவ்வொருத்தருக்கும் கிருபை தாங்க. இதை காண்கிற கேட்கிற யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.